பாட்டி வடை சுட்ட கதை எல்லாத்துக்குமே தெரியுமா தெரியாதா?
தெரியுங்க சார். தெரியுங்க சார்.
ஆ தெரியும் சார்.
இதுல வந்து ஒரு ஜோதிட தகவல் இருக்கு, இப்ப புரிஞ்சுக்குவீங்க. இது ஏன் நான் அப்ப எந்த அளவுக்கு நான் யோசிச்சிருப்பேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த வயதானவர்கள் அப்படிங்கிறது பாட்டினா வயதானவர்கள் எடுத்துக்கலாமா?
Okay sir.
ஆமாங்க சார்.
ஆ.
இப்ப வயதானவர்களை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சனி. என்ன அதுல என்னென்ன கேரக்டர் வந்து அதுல சம்பந்தப்படுது? ஒண்ணு வந்து காக்கா.
காக்கா. ஓகே.
இப்ப சனியுடைய வாகனம் என்னது?
நரி. காகம்.
சரிங்களா? ஓகே. இப்ப இந்த வடை அப்படிங்கறது வந்து நம்ம காரக ரீதியா யோசிக்காம ஜென்ரலா ஒரு காரகமா எடுத்துக்கலாம். நம்ம காரக ரீதியா நம்ம பருப்பு அது இதெல்லாம் போனோம்னா உங்களுக்கு வந்து வேற மாதிரி ஆயிரும், அது வேண்டாம். சாதாரணமா சாப்பிடுறது ஒரு சந்திரன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். சாப்பிடுற பொருள் அப்படிங்கிறது சந்திரன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம்.
ச
சனி சந்திரன் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரப்படி பகை சொல்லப்படுதா இல்லையா?
ஆமா சார். புனர்பூன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க சார்.
காக்கா வந்து என்ன பண்ணுது, பாட்டி வடை சுட்டு இருந்தாங்க, அந்த பாட்டி கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்துருச்சு.
ம். ம்.
ஓகே. இதுக்கப்புறம் மரத்துல போய் உட்காந்துருச்சு.
மர
பறந்துங்க.
மரத்துல போய் உட்காந்துருச்சா? அப்போ வந்து அந்த வழியா வந்து நரி வருது.
நரி. ஓகே.
ஓகே. நரி வந்தோடனே வந்து நரிக்கு வந்து காரக கிரகம் வந்து பாத்தீங்கன்னா புதன்.
ஓ!
நரிக்கு காரக கிரகம் வந்து புதன். அது அதை இது வைங்க, நான் கடைசியா சொல்றேன், கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறது.
ஓ! சரி.
இப்ப நரி வந்து பாத்தீங்கன்னா புதன், இங்க நரின்னு எடுத்துக்கலாம். நரி வந்து என்ன சொல்லுது, காக்கா நீ வந்து அழகா இருக்கிற ஒரு பாட்டு பாடுன்னு சொல்லுது. வாயில இருக்கிற வடையை வந்து பாத்தீங்கன்னா போட்டுருச்சு, கீழே போட்டுருச்சா?
ஆமா சார்.
இப்ப அது என்ன நடக்குது அங்க? அங்க என்ன நடந்துச்சு ஆக்சுவலா? ஒரு ஏமாற்றப்படுதா?
சந்திரன்.
ஏமா
ஏமாறுதா?
ஏமாற்றம்.
ஏமாற்றம்.
ஒரு ஏமாற்றம் நடக்குதா?
ஏமாற்றம்.
ஆமாங்க சார்.
காக்காவுக்கு வந்து தெரியும் அது அழகா இல்லைன்னு, அதுக்கே தெரியும். தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
ஓகே.
இருந்தாலும் அது என்ன பண்ணுது, புகழ்ச்சிக்கு வந்து மயங்கிடுது.
புகழ்ச்சிக்கு மயங்கிருது. புகழ்ச்சிக்கு மயங்கிடுது மயங்கிடுது.
புரியுதுங்களா? புகழ்ச்சிக்கு வந்து அது அடிமையாயிருது.
ஆமா. மயங்கிடுது.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த புகழ்ச்சிக்கு மயங்கிறது அப்படிங்கிறது அதுவே ஒரு ஏமாறக்கூடிய தன்மையில தான் வந்து பாத்தீங்கன்னா வருது. அப்ப சனி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, சனியை போய் புகழ்ந்தோம்னா என்ன நடக்குது?
ஏமாற்றம்.
ஏமாந்துடுறது. அது ஏமாந்துடும்.
அது இப்ப குறைக்கிறார்.
ஏமாந்துடுறான்.
அது ஏமாந்துரும். ஆ.
அது ஏமாந்துடும், அவ்வளவுதான் அது கான்செப்ட், அதை புரிஞ்சுக்கோ. சரிங்களா? ஓகே, இது நடந்துருச்சு. இப்ப புதன் அப்படிங்கறது வந்து நரி. சரிங்களா? மறுபடி இது என்ன பண்ணுது, மறுபடி போயிட்டு இங்க பாருங்க, சனி தன்னுடைய காரகத்துவத்தம் காரகத்துவம் அப்படிங்கிறது பாட்டியை குறிக்குது, அவங்ககிட்ட தான் போகுது, வேற எங்கேயும் போய் திருடல. அந்த மாதிரிதான் கதை வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
மறுபடி திருப்பி அங்கதான் போகுது, வேற எங்கேயும் போகல. மறுபடியும் திருப்பி அதை எடுத்துட்டு வந்துருது. ஓகே, இங்க வந்துருது, மரத்துக்கு வந்துருது. ஓகே, மரத்துக்கு வந்தோடனையும் இங்க வந்து மறுபடி திரும்ப அதே நரி வருது. நரி வந்துருதா?
திரும்ப வந்து என்ன கேக்குது, நீ அழகா இருக்க ஒரு பாட்டு பாடணுன்னையும் தன்னோட கால்ல வந்து பாத்தீங்கன்னா வடையை வச்சுட்டு கா கான்னு கத்திருச்சு. படிச்சீங்களா இல்லையா?
ம்.
அதாவது இது ஏன் வந்து அது நடக்குது அப்படின்னா ஒரு பட்டறிவின் மூலியமாக அது வந்து திருந்திருச்சுன்னு அர்த்தம். பட்டறிவின் மூலியமாக அது வந்து திருந்திருச்சுன்னு அர்த்தம். அப்ப பட்டறிவுகளை குறிக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா சனி. இது வந்து பட்டறிவு அப்படிங்கிறத விட அனுபவ அறிவுன்னு கூட சொல்லலாம்.
Okay sir.
அப்ப கதைகள்ல ஜோதிடம் இருக்கா இல்லையா?
இருக்கு சார்.
இருக்கு சார், இருக்கு சார்.
புரியுங்களா? அப்ப இது எப்பவுமே அந்த புதன் அப்படிங்கிறது வந்து புதன் அப்படிங்கிறது இரட்டை தன்மையை வந்து பாத்தீங்கன்னா குறிக்கும். புதன் அப்படிங்கிறது இரட்டை தன்மை குறிக்கும். அதனாலதான் ரெண்டு டைம் வந்து அது வருது.